Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஒரு திருச்சி மாவட்டத்துல கார்பரேஷன் லிமிட்ல ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று விலைக்கு வருது. திருச்சி மாவட்டத்துல எல்லாம் செட்டப்போட அப்படி ஹாஸ்பிட்டல் வரதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஹாஸ்பிட்டலுடைய சைஸ் பாத்தீங்கன்னாக்க ஆறாயிரத்தி பதினெட்டு சதுரடி லேண்டு. அந்த ஆறாயிரத்தி பதினெட்டு சதுரடியில ஃபுல்லாவே கட்டியிருக்காங்க பில்டிங். இதுல நிறைய ரூம்ஸ் இருக்கு. அதாவது ஓபி ரூம் மூணு இருக்கு. இது வந்து இருபத்தஞ்சு வருஷமா இது ரன் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பா ரன் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் இவங்க ஐடி ஃபைல் பண்ணதே பாத்தீங்கன்னாக்கா எழுபது லட்ச ரூபாய்க்கு மேல வந்து இயர்லி டேர்ன் ஓவர் பண்ணதா அவங்க ஐடி ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பிசினஸ் நல்லா நடந்த இடம், இப்ப நடந்துட்டு இருக்க இடம். ஏன்னா இதுல இருக்க டாக்டர் வந்து ஒரு நல்ல ஒரு சீஃப் டாக்டர். மூணு ஓபி ரூம் இருக்குது இதுல. இவங்க தான் இது வரைக்குமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்டில் கரண்ட்லி இப்ப அந்த சார் தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரன் பண்றாங்க. நல்ல லாபகரமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஓபி ரூம் மூணு இருக்கு. மூணு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். Nursing station ஒன்று இருக்கு. உள்ளுக்குள்ளேயே Pharmacy இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்னு தனியா இருக்கு. அதுல ஒரு அஞ்சு பெட் போடலாம். ஜென்ரல் வார்டு ஒன்று இருக்கு. அதுல வந்து ஒரு ஏழு பெட் போடலாம். ஐசி வார்டு ஒன்று இருக்கு. அதுல அஞ்சு பெட் ஐசி வார்டுல இருக்கு. இது இல்லாம எக்ஸ்ரே ரூம் இருக்கு, லேப் இருக்கு அடிஷனலா. இது இல்லாம மாடியில இடையில ஏதாவது சர்வன்ட் வந்தாக்கா அவங்க தங்க வைக்கிறதுக்காக மாடியில ஒரு ரெண்டு ரூம் இருக்கு. இப்படி எல்லாம் செட்டப்போட இருக்கு. இப்படி செட்டப்போட நமக்கு நல்ல ரன்னான ஒரு நிறுவனம் நமக்கு அமைது ரொம்ப கஷ்டம். இப்போ இது ஏன் இவ இவங்க கொடுக்க மாட்டாங்க, இப்போ ஏன் கொடுக்குறாங்கனாக்க எமர்ஜென்சிக்கு தான் கொடுக்குறாங்க. இவங்களுடைய பையன் வந்து ஆஸ்திரேலியால இருக்காரு. அங்க வந்து அவங்க கிளினிக் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்காக தான் இவங்க கொடுக்குறாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து மாசம் ஆச்சுன்னா நமக்கு ஒரு வருமானம் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த இதை தேர்வு பண்ணலாம். எனக்கு வந்து இதுல நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாக்க இவங்கள்ட்டே நம்ம அதை கொடுத்துடலாம். இப்ப இதே டாக்டர் வந்து நமக்கு ரன் பண்ணி மாசம் ஆச்சுன்னா ஒரு வாடகை வாடகையும் கொடுப்பாங்க. அந்த நேமோட தான் நம்ம வாங்குறதுனால அந்த நேமுக்கு ஒரு ராயல்ட்டி அவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அப்ப ரெண்டு வருமானம் வருது. இப்ப ஏதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் வாங்குறோம், அந்த காம்ப்ளெக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்க ஒரு மாசம் ஆச்சுன்னா வாடகை மட்டும்தான் வாங்க முடியும். ஆனா இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நம்ம அந்த இடத்துக்கு உண்டான வாடகையும் வாங்கிக்கலாம், அந்த நேமுக்கான ராயல்ட்டியும் நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அப்ப ரெண்டு இன்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடியவே இல்லை, எனக்கு இதை பத்தின நாலேஜே இல்லை அப்படின்னு சொல்றவங்க டோட்டலா அதை ஒரு திருமண மண்டபமா கன்வெர்ட் பண்ண முடியாது, ஒரு மினி ஹாலா கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ அதை நம்ம அப்படி யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இப்ப நல்ல ரன்னிங்ல இருக்கு. ஆஹ் இதை வந்து ஒரு டீமா உள்ள டாக்டர்ஸ் டீம் இதை எடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பரா சம்பாதிக்கலாம் இதுல. ஏன்னா இதுல மூணு ஓபி ரூம் இருக்கனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்டர்ஸ் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஏன்னா அது நல்ல ரன் ஆன இடங்கிறதுனால நம்ம வந்து இதை கரெக்டாக எக்ஸஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த ஏரியால பாத்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி மெயின் ரோட்ல வாய்க்கு வந்ததான் விலை சொல்றாங்க, பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விலை சொல்றாங்க. அப்படியே அவ்வளவு கொடுத்தாலும் மெயின் ரோட்ல இடம் கிடையாது. இவங்கள்ட்ட வந்து நம்ம நல்ல ரேட்டை குறைச்சு வாங்கலாம். இதோடைய விலையை டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். கம்மியான முறையில் வாங்கிடலாம். இந்த அவங்களுடைய எமர்ஜென்சிங்கிறனால நம்ம அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணலாம், எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சு கொடுத்தா நாங்கள் ரெடி கேஷா கொடுத்துறோம் அப்படின்னாக்கா வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டி சொல்றது வந்து ஆறு ஆறு கோடி ரூபா சொல்றாங்க. ஆறு கோடி ரூபா நம்ம நெகோஷியபிள் தான், அவங்கள்ட்ட நம்ம பேசி ரெக்வஸ்ட் பண்ணலாம் நம்ம. இது ஒரு golden opportunity. If you're doctor, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நம்ம கிடைக்காது. ஒரு டாக்டர் டீமுக்கு இது கிடைச்சிச்சுனாக்க நல்லா சம்பாதிக்கலாம். யாராவது டாக்டர் இருந்தாக்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அல்லது வருமானத்துக்காக பில்டிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். செக்யூரிட்டி ரீசனுக்காக நாங்கள் வந்து பில்டிங்குடைய நேமை, அந்த ஹாஸ்பிட்டலுடைய நேமை நம்ம வந்து குறிப்பிடலை இல்லை. அது நிறைய காரணங்கள் இருக்கு. நேரில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், நேரில் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம நேரில் பேசிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.